நாகநாதன் வேடிக்கையாக ஐந்து முகம் பிறந்தது.
வீடியோ ஆன் தான் இருக்குது. ஆ பார்த்துக்க.
அந்த மிருகத்தை நான் வருகிறேன், வந்து நான் வந்து வருகிறேன். மந்திரியாரே,
போடா கப்பத்துக்கு ஒரு அடி.
ஐயா
அப்படி சத்தியலோகம், சத்தியலோகம்.
ஐயா சொல்லுங்க. உங்கள் நாடு, உங்கள் நாடு சத்தியலோகம்.
ஆமா,
உங்க பேரு?
ஐந்து முகம் படைத்த பிரம்மதேவன்.
இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரே தலை, உங்களுக்கு மட்டும் 5 தலை.
ஆமா, ஐந்து தலை.
சரி, உங்க அப்பா அம்மா பேருங்க?
அது அப்புறம். அப்படி எப்படி
லேட்டா பிறந்தியா? அப்பா
சொல்றேன், அது தெரியணும். வடங்க.
சொல்லுங்க
பத்தாவது ஆரங்கொண்ட பரந்தாமனுக்கு நான் பிறந்தேன். பத்தாவது ஆபம் கொண்ட பரந்தாமனுக்கு நான் பிறந்தேன். ஐந்து முக பிரம்மனோ நானே, வேடிக்கையாக பிரம்மதேவனோ நானே. மந்திரியாரே, மந்திரியாரே, எப்படியானால் என்னுடைய தந்தையாரோ மகாவிஷ்ணு.
ஐயா. மகாவிஷ்ணு.
ஆமா, ஓலிலே என்று சொல்லக்கூடிய கடலிலே சைடித்து இருந்தார்.
ஆமா அப்பா.
ஆமா, அப்படி சைடித்த உடனே உந்தி என்று சொல்லக்கூடிய, உந்தின என்னது?
உந்தின்னா தொப்புள்னு அர்த்தம்.
தொப்புளு.
ஆமா.
இந்த தொப்புளிலே இருந்து தாமரை கொடி ஓடிதாம்.
ம்.
அந்த தாமரை கொடியிலே நான் ஐந்து தலையோட பிறந்தான்.
அப்ப நீ எல்லாம் தொப்புள்ள பிறந்தவன்.
ஆமா, மகாவிஷ்ணுடைய.
இங்க இருக்கிறவங்க இங்க இருக்கிறவங்க எதில் பிறந்தாங்களே கேளு.
ஒரு தாயினுடைய அங்கத்தில்
ஒரு தாயின் அங்கத்தில் 300 நாட்கள் இருந்து நாங்கெல்லாம் கரெக்டா வரோம்.
ஆமா, ரைட்டு.
நீ மட்டும் தொப்புள்ள பிறந்த.
மகாவிஷ்ணுடைய தொப்புள் கொடியிலே தாமரை இலையிலே நான் ஐந்து முகத்துடன் பிறந்தேன்.
அதனால் ஐமுகம் படைத்த ஆகட்டும் ஐயா.
அதனால் பிரம்மதேவன் ஆகட்டும். அப்படி இருந்தாலும் இந்த ஐந்து முகத்தோட பிறந்தேனே, சரி, எனக்கு என்ன செய்ய வேண்டும்?
ஓஹோ,
எனக்கு என்ன தொழில்?
யார் கொடுத்தது?
மகாவிஷ்ணு. சரி, உன்னை படைத்து விட்டேனே, அதனால ருக் அதர்சாம மதர்வனம் என்று சொல்லக்கூடிய அதர்வனம், நான்கு வேதங்க, இதை வைத்து உலகிலே
ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் 4 வேதங்கள்.
ஜீவராசிகளை எல்லாருமே ஜீவராசிகளை உலகத்திலே படைக்க வேண்டும்.
உலகத்தை படைக்க வேண்டும்.
நானே
அந்த 4 வேதங்களை வைத்து உலகத்தை படைக்க வேண்டும்.
உலகத்தையே படைக்க வேண்டும். ஒவ்வொரு ஆளையும் நான் தான் படைக்கணும்.
அதாவது உலகம் என்றால் செடி கொடி மிருகம் மனித ஜாதி மிருக ஜாதி பறவைகள் அத்தனையும் சேர்ந்தது உலகம்.
கொடி உலகம்.
ஆமா,
இந்த உலகத்தையே படைக்கக்கூடிய கடவுள் நான் தான்.
அந்த 4 வேதம், அந்த வேதத்தை வச்சு நீ படைக்கணும்.
4 வேதம் படைக்கணும்.
அப்படி யார் கொடுத்தது?
மகாவிஷ்ணு எங்க அப்பா கொடுத்தாரு.
எங்க அப்பா கொடுத்தாரு. என் மகா இப்ப எங்க அப்பா பேரு சொல்லியா? எங்க அப்பான்னு சொல்ல மாட்டியா?
அப்பா அப்படி அப்பா கொடுத்த பிரகாரமாக இந்த உலகிலே உள்ள ஜீவராசிகளை படைத்து வருகிறேன். அவர் சொன்ன பிரகாரமாக.
சரி, அவரு 4 வேதங்களை கொடுத்து பிரம்மதேவனே இந்த உலகத்தை படைச்சுவான்னு சொன்னார்ல.
ஆமா,
அப்ப அந்த வேதத்தை கொடுக்கும்போது என்ன சொன்னாரு? என்ன சொல்லி கொடுத்தாரு?
அதர்வன வேதத்தை மட்டும் உலகிலே பாராயணம் செய்ய வேண்டாம்.
அதாவது 4 வேதத்தில் அதர்வன வேதத்தை நீக்கிவிடு, அது மோசமானது.
ஆமா,
அது ஏன்?
அது பில்லி சூனியம் எல்லாம் அதுல வந்தா நாட்டிலே இருக்கக்கூடாது, நீக்கிவிட்டு ஆமா செய்ய சொன்னார்.
அது நாட்டிலே இருக்கக்கூடாது, அதை நீக்கிவிட்டு 3 வேதங்களை
அதன் பிரகாரமாக மறந்துட்ட 4 வேதங்களையும் செய்து விட்டேன்.
நீ மறந்துட்ட 4மே. அதனால் என்ன உற்பத்தியானது?
அதனால சோமுகாசுரன் உதித்தான்.
திடீர் என்று அந்த அதர்வத வேதத்தில் சோமுகாசுரன் உதித்தான்.
சோமுகாசுரன் உதித்தான். அப்படி உதித்த உடனே பிரம்மாவுடைய ஆசிரியமாக உதித்து திருப்பாக்கலை குதித்து விட்டான்.
அவன் எதுக்கு அவன் ஏன் தெரியுமா? பிரம்மதேவன் உலகத்தை படைப்பதற்காக வந்தான்.
ஆமா,
அந்த அதர்வனத்தில் நம்ம பிறந்துட்டோம். அவன் உலகத்தை படைக்க கூடாது, தேவர்களே இருக்கக்கூடாது.
அதனால இருக்கக்கூடாது
அந்த 4 அந்த சுவடியை பிடுங்கி கொண்டு எங்க போய் வரைஞ்சிட்டான்? திருப்பாக்கடலு.
திருப்பாக்கடலிலே. அப்படி மறைந்த உடனே என்ன செய்வது?
நீ என்ன பண்ண? உங்க அப்பா கிட்ட முறையிட்ட.
எங்க அப்பா கிட்ட முறையிட்ட. அவர் என்ன செய்தார் என்றால் புடிங்கிட்டான்.
அப்பா இப்படி பிடிக்கிட்டாம்பா,
மறந்து நானும் வேதச்சூடி 4 பாராயணம் செய்து விட்டேன்.
நீ சொன்னதை நான் மறந்துட்டோமா?
ஆமா, 3 தான் நீ பாராயணம் செய்ய சொன்ன, 4ஐயும் செய்து விட்டேன். அதனால சோமாசுரன் உதித்து வேதச்சூடி பிடுங்கிக் கொண்டு திரு கடையிலே மறைந்து விட்டான்.
களவாடி கொன்று கடலிலே மறைந்து விட்டான்.
அதனால என்ன அப்பா செய்யறதுன்னு கேட்டேன்.
உங்க அப்பா வந்து பாரு, எங்க வந்தாரு?
வந்தாரு. கயல் என்று சொல்லக்கூடிய மீனாக அவதரித்து
ஒரு தண்ணியில நாம நுழையணும்னா என்ன உருவம் வேண்டும்?
மீன்
அந்த மீனிலே சிறந்த மீன் என்ன மீன்? சேல்கண்டை என்னும் மச்ச அவதாரம் எடுத்து
மச்ச அவதாரம். அந்த மச்சமாக உருவெடுத்து அந்த சோமாசுரன் கடையிலே மதியம் அடித்து
12 நாட்கள் சண்டை போட்டு அந்த சுவடியை கொண்டு வந்து
ஆமா கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்தாரு.
மறுபடியும் உங்ககிட்டே கொடுத்தான்.
கொடுத்தாரு.
டேய், இப்பயாவது ஒழுங்கா செய்டா.
அப்படி சொன்னாரு. சொன்ன உடனே அப்பா இதோ இந்த வேதச்சியுடைய நீரிலே நனைந்தபடியினால் பூராமே அழிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா, அத புதுப்பிக்கணுமே.
இப்ப நான் என்ன செய்யறது? புதுப்பிக்கணுமே. அதனால சரி, விநாயகர் பெருமானும், விநாயகர் பெருமானுக்கு தந்தம் இருக்கும், ஃபர்ஸ்ட் 2 இருக்கும்.
ஆமா ஆமா,
வலது தந்தத்தை ஒடித்து அவர் தான் எழுதுனது எழுத்தாணி பேனா.
ஒடித்து எழுத்தாணி பென்சிலு.
ஆமா, விநாயகர் பெருமானு விநாயகர் பெருமான் எழுத்தாணியை கொடுக்கவும் இந்த வியாத வியாசர் இந்த 4ஆம் ஐந்தாம் ஓதவும் தொடங்கினார். இந்த வியாத வியாசரையும் விநாயகர் பெருமானையும் வணங்கியே இப்பொழுது நம்ம வேலை செய்யலாம்.
சரிங்க ஐயா.
சார் இருந்த போதும் இந்த சத்திய லோகத்திலே
அதாவது மக்கள் எப்படி வாழ்கிறார்கள்?
மக்கள் ஆமா, தேச விசாரணை அப்படியா?
தேச விசாரணை கேளுங்க ஐயா, கேளுங்க.
ரம்பை ஊர்வசி மாதர், ரம்பை ஊர்வசி மாதர் அந்த நாடிடம் மாடு அந்த நார் வேதம் பாடவே பிரம்ம தேவன் அந்த நார் வேதம் பாடவே அந்த பிரிந்த நாடு ஒழியே கண்டு வணங்குவே.
தூக்கம் வருதா?
மந்திரியாரே, இந்த பிரம்ம லோகத்திலே இந்த நாட்டிய மாதர்கள் எவ்வாறு நாட்டியம் செய்கிறார்கள்?
அதாவது நான் அரசபைக்கு வந்தவுடனே ரம்பை, ஊர்வசை, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நடின மாதர்கள் நடனமாட வேண்டும்.
ஊர்வசி, ஆமா, வந்தாவே வெஞ்சாமரை வீச வேண்டும், மேல பூ போட வேண்டும், அப்படி இருக்கின்றதா?
இருக்குதையா, இருக்குதையா.
அப்படியா? சரி. மாதம் மூன்றுகள் மழைகள் பெய்து மாநிலம் செழிக்கலாம்.
ஒரு வாரம்.
மந்திரி யாரு? இந்த சத்தியலோகத்திலே என் நாட்டிலே மாதங்கள் மும்மாறி பெய்து மாநிலங்கள் எப்படி செழிக்கின்றது?
என் நாட்டிலே ஹலோ, இதை நாம தெளிவா பார்க்கணும் பாருங்க. மாதத்திற்கு 3 மழை.
ஆமா,
ஒரு வருடத்திற்கு எத்தனை மாதம்?
12 மாதம்.
அப்படின்னா எத்தனை மழை மொத்த வருஷத்துக்கு?
சொல்ற நீ, எனக்கு தெரியாது.
நீங்க தான் சொல்லணும். வருடத்திற்கு 36.
36 மழை பெய்ய வேண்டும்.
சரி, இந்த
அது சொல்லுனா சொல்லுமா இல்ல? எனக்கு தெரியாது சொல்றேன், நான் சொல்லுமா இல்ல?
ஐயா, ஒரு வருடத்திற்கு 36 மழை.
ஆமா ஆமா,
இந்த மழையெல்லாம் பெய்யுதான்னு கேட்டீங்க. அந்த 36 மழையெல்லாம் யாரு?
யாரு சொல்லு?
திடீர்னு 36 மழை.
ஆமா, பிள்ளைங்க.
அந்த 36 மழையெல்லாம் பெய்தா நம்ம நாட்டுல?
ஆமா, நம்ம நாட்டுல பெய்தா பெய்தா.
என் ஆட்சியில பெய்தா?
யார் சொல்லுது? யார் சொல்லு?
கொடுத்தாக்கறாங்களா பள்ளி போட்டா.